வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளை தினம் பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை. இந்த தை கிருத்திகையில் நம்மளுடைய வீட்டில் இருந்தபடியே எப்படி முருகப்பெருமானை எளிமையான முறையில் வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தொடர்ந்து பதிவை பாருங்கள். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம பதிவுக்குள்ளார போகலாம். கார்த்திகை பெண்களுக்கு பிறந்த கார்த்திகேயன் அப்படிங்கிறதுனால கார்த்திகை நட்சத்திரத்தில் விரதம் இருக்கக்கூடிய பக்தர்கள் கேட்டதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள். அதுலேயும் பார்த்தீங்கன்னா திருக்கார்த்திகை, அதுக்கப்புறம் ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை, அதுக்கப்புறம் தை மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை, இது மூணுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான நாள். இவ்வளவு சிறப்பான நாள் பார்த்தீங்கன்னா நாளைய தினம் வருது. நாளைய தினம் முழுவதும் நீங்கள் உபவாசம் இருந்து முருகப்பெருமான தரிசனம் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தபடியே எப்படி எளிமையான முறையில் கடைபிடிக்கலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். கார்த்திகை பெண்களாக இருக்கக்கூடிய 6 பெண்களுக்கும் கார்த்திகேயன் வரமா கிடைச்சதுனால கிருத்திகை விரதத்துல 6 விதமான நெய்வேத்தியங்களை நம்ம படைச்சு கார்த்திகேயன் 6 முகங்களா இருக்கிறதுனால 6 விதமான பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்யணும். கோவில்களில் பார்த்தீங்கன்னா சண்முக அர்ச்சனை அப்படின்னு முருகப்பெருமானுக்கு 6 விதமான அர்ச்சனைகள் கொண்டு 6 விதமான மந்திரங்கள் சொல்லி அபிஷேகங்கள் நடைபெறும். இதை செய்யறவங்களுக்கும் அதுல கலந்து கொள்றவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா வேண்டின வரங்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இதை நம்மளுடைய வீட்டிலேயே எப்படி எளிமையா செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். நாளைய தினம் நீங்க கார்த்திகை விரதம் இருக்கீங்க அப்படின்னா காலையில 6 மணிலேருந்து நாளைக்கு சாயங்காலம் 6 மணி வரைக்கும் உணவு எதுவும் எடுத்துக்காம இருக்கணும். ஒருவேளை உங்களுடைய உடல்நிலை காரணமா இல்ல வயது முதிர்வு காரணமா உங்களால உபவாசம் இருக்க முடியல அப்படின்னா பால் மற்றும் பழங்களை எடுத்துக்கிட்டு நீங்க விரதம் இருக்கலாம். விரதம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுடைய மனம் மற்றும் உடல்நிலைக்கு ஏற்ப உங்களால எப்படி இருக்க முடியுமோ அந்த முறையில நீங்க இருந்துக்கோங்க. நாளைய தினம் நீங்க அதிகாலையிலேயே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறையை அலங்காரம் செஞ்சுக்கோங்க. அதுல முருகப்பெருமானுடைய படத்துக்கு சந்தன குங்குமம் போட்டு வச்சு செவ்வரளி மலர்களால் அலங்காரம் செஞ்சுக்கோங்க. அலங்காரம் செஞ்சதுக்கு அப்புறம் உங்ககிட்ட வேல் இருக்கு அப்படின்னா வேலையும் நீங்க இதே மாதிரி அலங்காரம் செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நெய்வேத்தியம் செஞ்சு வச்சுக்கோங்க. நெய்வேத்தியத்துக்கு பாத்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், புளியோதரை, தேங்காய் சாதம், இது ஆறையும் நீங்க நெய்வேத்தியமா வச்சு வழிபாடு பண்ணணும். 6 விதமான நெய்வேத்தியம் ஒருவேளை உங்களால வைக்க முடியல அப்படின்னாலும் சர்க்கரை பொங்கல் மட்டுமாவது நெய்வேத்தியமா வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் முருகப்பெருமானுக்கு ஒவ்வொரு நெய்வேத்தியமா படைச்சு முருகப்பெருமானுடைய திருப்புகழ், போற்றிகள், கந்தசஷ்டி கவசம், வேல்மாறல் இதெல்லாம் பாடி 6 விதமான பூக்களை ஒவ்வொரு பூக்கெல்லாம் எடுத்து அர்ச்சனை செஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டி வழிபாடு செஞ்சுக்கோங்க. இதே மாதிரி நீங்க 6 முறை நெய்வேத்தியங்கள் படைச்சு 6 விதமான மந்திரங்களை சொல்லி 6 விதமான பூக்களால் அர்ச்சனை செஞ்சு தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டி வழிபாடு பண்ணணும். அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் எடுத்துக்கோங்க. நீங்கள் வீட்டில் சாமிக்கு நெய்வேத்தியமாக வச்சதை கோவிலுக்கு எடுத்துகிட்டு போய் முருகப்பெருமான தரிசனம் செஞ்சதுக்கு அப்புறம் அங்கே வரவங்களுக்கு நீங்கள் பிரசாதமாக தரலாம். குழந்தை இல்லாதவங்க குழந்தை பாக்கியம் உண்டாகிறதுக்கும், வேலை இல்லாதவங்க வேலை கிடைக்கிறதுக்கும், மன நிம்மதி கிடைக்கிறதுக்கும், மன அமைதி கிடைக்கிறதுக்கும் நாளைய தினம் நீங்கள் கண்டிப்பாக முருகப்பெருமான வழிபாடு செஞ்சுக்கோங்க. ஒருவேளை உங்களால் 6 முறை பூஜை பண்ணி வழிபாடு பண்ண முடியலை அப்படின்னாலும் சாயங்காலம் 6 மணிக்கு நீங்கள் 6 விதமான நெய்வேத்தியங்கள் வச்சு 6 விதமான பூக்களால் அர்ச்சனை பண்ணி முருகருடைய ஸ்லோகங்கள் மந்திரங்கள் எல்லாம் சொல்லி வழிபாடு செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய விரதத்தையும் நிறைவு செஞ்சுக்கலாம். நாளைய தினம் எல்லாருமே முருகப்பெருமான வழிபாடு செஞ்சு நல்ல பலன்களை பெற பாருங்க. உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த பதிவை லைக் பண்ணுறது மூலியமா எனக்குமே அடுத்தடுத்த பதிவுகள் தரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஊக்கத்தை தரும். நன்றி, வணக்கம்.